அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சான்றோர்கள் பற்றிய தகவல்களில் உ.வே. சுவாமிநாத ஐயர் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். உ.வே. சுவாமிநாதன் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகன் ஆவார். இவர் பிறந்த ஊர் உத்தமதானபுரம். இவர் தேடி அலைந்த ஓலைச்சுவடியில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை மொத்தம் 99. உ.வே.சா தமிழ் இலக்கியங்களை தேடி அலைந்த இடம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஆகும். அச்சில் பதிப்பதற்காக உ.வே.சா எழுதி கொண்டிருந்த நூலின் பெயர் குறிஞ்சி பாட்டு. இவர் பதிப்பித்த நூல்கள் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, கோவை, தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணிக்கோவை, இரட்டை மணி மாலை, பிற பிரபந்தங்கள். தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை இவர் ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். என் சரிதம் உ.வே.சாவின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூலாகும். டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1942. உ.வே.சா நூலகத்தில் 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் உள்ளன. சென்னையில் டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் இன்றும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. உ.வே.சா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜி.யு. போப், சூலியல் வின்சோன் ஆவார். நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் 2006ஆம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. இவருடைய நினைவு இல்லம் உள்ள இடம் உத்தமதானபுரம். ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் உ.வே.சா ஆவார். உ.வே.சா அச்சுப்பணி தன் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் மேற்கொண்டுள்ளார். உ.வே.சா அவர்களை நாம் தமிழ் தாத்தா என்று அழைக்கிறோம். பள்ளிக்கூடத்திற்கு காலையில் 5 மணிக்கே வந்துவிட வேண்டுமாகையால் பிள்ளைகள் பெரியவர்களை அழைத்து வருவதே வழக்கம். முதலில் வருபவனை வேத்தான் என்று சொல்வார்கள். மற்றவர்களை விட வேறான தனிப்பெருமை உடையவன் என்பது இதன் பொருள் இவருடைய கூற்றாகும். பிள்ளைகளுக்கு மணல்தான் சிலேட்டின் நிலையில் இருந்தது, பனையேடுதான் புத்தகம், எழுத்தாணியோ பேனா என்று கூறியவர் உ.வே.சா அவர்கள். இவருடைய இலக்கிய கட்டுரை உயிர் மீட்சி ஆகும். இவர் பெற்ற பட்டங்கள் திராவிட வித்யாபூஷணம், தாட்சிண்யாத்திய கலாநிதி. புறநானூற்று நூலை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உ.வே.சா. இவர் வெளியிட்ட ஆண்டு 1894. தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று கூறியவர் இவர். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் என்ற நூலின் ஆசிரியர் உ.வே.சா அவர்கள். 1894 முடியுடை வேந்தர் என்னும் நூலை பதிப்பித்துள்ளார். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று கூறியவர் உ.வே.சா அவர்கள். நன்றி.